தொடரும் israel இன் தாக்குதல், பலியாகும் அப்பாவிகள், அமைதி காக்கும் சர்வதேசம். ட்ரம்ப், netanyahu காசா போர் நிலவரம் தொடர்பில் விவாதித்ததாக தகவல். சிரியாவிலிருந்து மீள நாட்டிற்கு திரும்பும் russia வின் ராணுவம். காசாவில் ஒரு முடிவு காணாமல் போர் நிறுத்தம் செய்யப்போவதில்லை என்று israel ராணுவம் கங்கணம் கட்டிக்கொண்டு செயற்பட்டு வருகின்ற நிலையில் காசா பகுதி முழுவதுமாக பாடசாலைகள், மருத்துவ இலக்குகள் மற்றும் குடியிருப்புகள் மீது israel தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இன்று விடியற்காலையில் கூட தாக்குதல்கள் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. அதாவது ஜபாலியாவில் உள்ள ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் இதில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. காசா நகரின் வடகிழக்கில் பாடசாலையில் இருவரும், கான்யூனிஸில் தெற்கே கூடாரத்தில் தங்கியிருந்த ஒருவருமாக நால்வர் கொல்லப்பட்டுள்ளதாகவே கூறப்படுகின்றது. israel மேற்கொண்ட தாக்குதல்களின் விளைவாக 36 பேர் உயிரிழந்த பின்னணியில் ஒரு நாளுக்கு பின்னர் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் ஃபெய்ட்லாகியா மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் டசன் கணக்கான வீடுகளை எரித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. ஹமாஸ் போராளிகளை அழிப்பதாக கூறியே அதன் போர்வையில் israel காசாவில் அப்பாவி பலஸ்தீன் மக்களை கொன்று குவித்து வருகின்றது. அதனை சர்வதேச நாடுகளும் சர்வதேச சமாதான அமைப்புகளும் தொடர்ந்தும் அமைதி காத்து வருகின்றன. மறுபுறம் பார்த்தால் america வினுடைய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் நேற்று தினம் israel பிரதமர் பெஞ்சமின் netanyahuவிடம் பேசியதாக ஹீப்ரு மொழி ஊடகங்கள் கூறுகின்றன. இருப்பினும் சந்திப்பு குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இந்த சந்திப்பின் போது பணைய கைதிகள் ஒப்பந்தம், காசாவில் ஹமாஸுக்கு எதிரான போர் மற்றும் சிரியாவின் நிலைமை குறித்து இருவரும் விவாதித்ததாகவே தகவல்கள் கூறுகின்றன. மறுபுறம் சிரியாவினுடைய நிலைமைகளை பார்க்கின்ற போதும் russia வானது வடக்கு சிரியாவின் முன்னணி பகுதிகளிலிருந்தும் அல்வைட் மலைகள் உள்ள நிலைகளிலிருந்தும் தனது ராணுவத்தை மீளப் பெறுவதாக தகவல்கள் கூறுகின்றன. எனினும் ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு சிரியாவில் உள்ள அதன் இரண்டு முக்கிய தளங்களை விட்டு வெளியேறவில்லை என்றே கூறப்படுகின்றது. இதனை சிரிய அதிகாரிகள் ராய்டர்ஸ் ஊடகத்திடம் கூறியிருக்கின்றார்கள். russia வுடன் நெருங்கிய கூட்டணியை உருவாக்கிய அசாத்தின் ஆட்சி கவிழ்ப்பு russia வின் தளங்களான லடாகியாவில் உள்ள க்மெயின் விமானத்தளம் மற்றும் டார்டஸ் கடற்படை தளத்தின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. ரஷ்யர்களுடன் தொடர்பு கொண்ட சிரிய ராணுவ மற்றும் பாதுகாப்பு வட்டாரங்கள் மொஸ்கோ தனது படைகளை முன்வரிசையிலிருந்து பின்வாங்கி சில கனரக உபகரணங்களையும் மூத்த சிரிய அதிகாரிகளையும் திரும்பப் பெறுவதாக ராய்டர்ஸிடம் தெரிவித்தனர். ஆனால் நிலைமையின் தீவிரம் காரணமாக பெயர் குறிப்பிட விரும்பாத அந்த வட்டாரங்கள் russia தனது இரண்டு முக்கிய தளங்களிலிருந்து வெளியேறவில்லை என்றும் தற்போது அவ்வாறு செய்கின்ற எண்ணம் இல்லை என்றும் கூறின. சில உபகரணங்கள் மொஸ்கோவிற்கு திருப்பி அனுப்பப்படுவதாக தெரிவித்தன. புதிய இடைக்கால நிர்வாகத்திற்கு நெருக்கமான மூத்த கிளர்ச்சி அதிகாரி ஒருவர் சிரியாவில் ரஷ்ய ராணுவ இருப்பு மற்றும் அசாத் அரசாங்கத்திற்கும் மொஸ்கோவிற்கும் இடையிலான கடந்த கால ஒப்பந்தங்கள் பற்றிய பிரச்சினைகள் விவாதிக்கப்படவில்லை என்று ராய்டர்ஸிடம் கூறினார். இது எதிர்கால பேச்சுவார்த்தைகளுக்கான விடயமாகும். சிரியாவின் மக்களே இறுதி முடிவை எடுப்பார்கள் என்றும் அந்த அதிகாரி கூறினார். எங்கள் படைகள் இப்போது லடாக்கியாவில் உள்ள ரஷ்ய தளங்களுக்கு அருகில் உள்ளதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்தனர். தளங்கள் குறித்து சிரியாவின் புதிய ஆட்சியாளர்களுடன் russia விவாதித்து வருவதாகவும் கிரெம்லின் மாளிகை கூறுகின்றது. சிரியாவின் புதிய ஆட்சியாளர்களுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாகவும் russia அதன் தளங்களிலிருந்து விலகவில்லை என்றும் பெயர் குறிப்பிட விரும்பாத அந்த ரஷ்ய வட்டாரம் கூறுகின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாவுடன் இணைந்த அல் மயாதின் தொலைக்காட்சி இன்று சிரியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை israel அழித்துவிட்டதாக கூறியுள்ளது. இது சிரியாவில் உள்ள மூலோபாய ஆயுத கிடங்குகளை மட்டும் தாக்கவில்லை, இந்த தாக்குதலானது மத்திய கிழக்கு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேலிய அறிக்கை கூறுகின்றது. அடுத்து லண்டனை தளமாக கொண்ட எதிர்க்கட்சி குழுவான மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பகம் இன்று அதிகாலையில் israel சிரியா முழுவதும் உள்ள ராணுவ தளங்களில் 5 மணி நேரத்திற்குள் 61 வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக அறிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் பாலிஸ்டிக் ஏவுகணை கையிருப்பு உள்ள சுரங்கப்பாதைகளை குறிவைத்ததாக கூறப்படுகின்றது. கடந்த வாரம் பசர் அசாத்தின் ஆட்சி வீழ்ச்சி அடைந்ததிலிருந்து israel சிரியாவில் 446 வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக கண்காணிப்பு மையம் கூறுகின்றது. இஸ்ரேலின் கூடுதலான தாக்குதல்கள் டமாஸ்கஸ் மற்றும் அதன் கிராமப்புற நகர் பகுதிகள், ஹோம்ஸ், ஹாமா மற்றும் தரா ஆகிய இடங்களிலுள்ள ராணுவ நிலைகள் மீதும் israel 4 மணி நேர இடைவெளியில் 52 வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாகவும் ரஷ்யாவின் ஸ்புட்னிக் செய்தி நிறுவனத்திடம் சிறிய வட்டாரங்கள் தெரிவித்தன. மறுபுறம் ஹிஸ்புல்லாவின் பொதுச் செயலாளர் நயீம் காசிம் நேற்று தினம் உரையாற்றுகையில் ஹிஸ்புல்லாவை எதிர்கொள்வதில் அதன் பாதை தடுக்கப்பட்டதை israel உணர்ந்தது, எனவேதான் israel ஒரு ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக தெரிவித்தார். israel அதன் முக்கிய இலக்கை அடைய தவறியதால் ஹிஸ்புல்லாவை அகற்றி குடியேறியவர்களை மீட்டெடுப்பதில் ஹிஸ்புல்லா வெற்றி பெற்றதாக அவர் கூறுகின்றார். இந்த ஒப்பந்தம் ஹிஸ்புல்லாவை அகற்றுவது பற்றியதல்ல, ஆனால் ஹிஸ்புல்லா பகுதிகளில் தாக்குதல்களை நிறுத்துவதும் லிட்டானி ஆற்றின் தெற்கே உள்ள பகுதிகளில் பிரத்யேகமான கவனம் செலுத்துகின்ற ஐநா தீர்மானம் 1701 செயல்படுத்துவது பற்றியதும் என்று ஹிஸ்புல்லாவின் பொதுச் செயலாளர் ஹாசிம் கூறினார். israel ஹிஸ்புல்லாக்களுக்கு இடையிலான யுத்த நிறுத்தம் ஏற்பட்டதை தொடர்ந்து தற்போது அந்த பகுதியில் அமைதி நிலவி வருகின்றது. இருப்பினும் இந்த அமைதி நிலையானது எத்தனை நாட்களுக்கு நிலைக்கப் போகின்றது என்பது கேள்விக்குறியான விடயமாக இருக்கின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.